எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். ஆம் பிரியமானவர்களே, மறைவான உதவி மகிமையான நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வரும். பொதுவாக மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்கள் அதை எல்லாரும் அறியும்படி செய்ய வேண்டும் என்று விரும்புவார்கள். உலகத்திலே கூட பலர் பல நற்கிரியைகளை செய்கிறார்கள். ஆனாலும் எங்கெல்லாம் அந்த நற்கிரியைகளை அவர்கள் செய்கிறார்களோ அங்கெல்லாம் தங்கள் பெயரை போட்டுக் கொள்வார்கள். இந்த காரியத்தை இவர் செய்தார், அப்படி ஒரு பெயர் பலகை அங்கே பதித்து விடுவார்கள். இதனால் என்ன பலன்? ஒரு பலனும் இல்லை. உலக ஜனங்கள் அதை பார்த்து, ஓ, இன்னார் இந்த காரியத்தை செய்தார் என்று அறிந்து கொள்ளுவார்கள். அவர்களுடைய பலன் அடைந்து தீர்ந்தாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தேவ பிள்ளைகளாகி நீங்கள் இன்று ஆண்டவர் கொடுக்கிற சத்திய வார்த்தைகளை அறிந்து கொண்டு அதன்படி நடவுங்கள். நீங்கள் தர்மம் செய்தால், மற்றவர்களுக்கு ஒரு உதவி செய்தால், உங்கள் வலது கை கொடுக்கிறதை இடது கை அறியக்கூடாது. அப்படிப்பட்ட விதத்திலே அந்தரங்கமாய் உதவி செய்யுங்கள், அந்தரங்கமாய் நன்மை செய்யுங்கள். அதை பார்க்கிற உன் தேவன் உங்களுக்கு பரத்திலிருந்து நன்மைகளை கட்டளையிடுவார். நிச்சய பலனை அவர் கொடுப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறானா? அப்போ அவர் அவனுக்கு எப்படி திரும்ப கொடுப்பார்? ஆண்டவருக்கு ஒரு மனிதன் கொடுக்கும்போது ஆண்டவர் எப்படி கொடுப்பார்? அபரிதமாய் கொடுப்பார் அல்லவா? ஆனால் அதை ஏழைக்கு கொடுக்கும்போது 4 பேர் அறிகிற வண்ணமாய் கொடுத்தால் அது அந்தரங்கமான காரியமாக இருக்காது, உலக ஜனங்கள் பார்க்கும் வண்ணமாக இருக்கும். ஆகையால் நீங்கள் அப்படி செய்யாதிருங்கள். தேவ பிள்ளைகள், நீங்கள் அநேகருக்கு நன்மை செய்யவே ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். உங்கள் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடுங்கள், அநேக நாட்களுக்கு பிறகு அதன் பலனை காண்பீர்கள். யாரும் அறிய வேண்டும் என்று எந்த உதவியும் செய்யாதிருங்கள். உங்கள் பெயர் எந்த இடத்திலும் வர வேண்டும் என்று நினையாதிருங்கள். அப்பொழுது உலகத்திலிருந்து அல்ல, தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு மிகுந்த பலன் உண்டா. ஒரு ஏழை வாலிபன் இருந்தான். அவன் சிறிய பகுதியிலே ஒரு சின்ன ஒரு வேலை ஸ்தலத்திலே வேலை செய்து கொண்டிருந்தான். குறைந்த வருமானம். அவன் வீட்டுக்கு வெகு அருகாமையில் ஒரு வயதான விதவை தாய் மிகுந்த பலவீனத்தோடு இருந்தார்கள். அவர்களுக்கு ஒருவருமே இல்லை. இவன் அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பான். ஆனால் அவனுடைய வருமானம் வெகு குறைவாயிருந்தது. ஆனாலும் தன்னுடைய வருமானத்தில் தனக்கு கிடைக்கிற ஆகாரத்தில் ஒரு பகுதியை தினந்தோறும் அந்த தாயின் வீட்டுக்கு சென்று அதை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு வந்து விடுவான். அந்த தாயும் எழுந்திருக்கும் போது தனக்கு யாரோ உணவு கொண்டு வந்து வைக்கிறார்கள் என்று நினைத்து சுற்றி முற்றும் பார்ப்பார்கள். யார் அவர்களுக்கு அந்த உணவை கொடுத்தார் என்று அவர்கள் அறிய மாட்டார்கள். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அப்படி இவன் இந்த உணவை வைத்துவிட்டு வெளியே வரும்போது அவர்கள் வீட்டிற்கு முன்பதாக ஒரு வாகனம் வந்து நின்றது. அந்த வாகனத்திலிருந்து ஒரு மனிதன் இறங்கி வந்தார். யாரப்பா நீ என்று கேட்ட பொழுது அவர் இப்படி சொன்னார், இங்கே ஒரு வயதான தாய் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்னால் ஆன உதவியாக இந்த உணவை வைத்துவிட்டு போகிறேன், இது அவர்களுக்கு இடத்திலே சொல்லிவிடாதிருங்கள், அது யாருக்கும் தெரியாமல் நான் செய்து வருகிறேன் என்று சொல்லி கடந்து போனானா. வந்தவர் யாரும் அல்ல, நெடு நாட்களுக்கு முன்பதாக அந்த தாயை விட்டு பிரிந்து போன அவருடைய ஒரே மகன் மிகுந்த செல்வந்தனான நிலைமையில வெளி தேசத்திலிருந்து அன்று திரும்பி வந்திருந்தான். அவன் தாயை போய் விசாரித்தான். தினந்தோறும் நீ ஆகாரம் உட்கொள்கிறாயா என்று விசாரித்தான். அவள் இப்படி சொன்னாள், எனக்கு யாரோ தினமும் கொண்டு வந்து உணவு கொடுக்கிறார்கள், இது எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாது என்று சொல்லும்போது இந்த வாலிபன் இந்த காரியத்தை செய்தான் என்பதை அந்த மகன் சொல்லி அந்த வாலிபனுக்கு ஒரு உயர்ந்த பதவியும் கொடுத்து அவன் வாழ்க்கையை உயர்வதற்கு இந்த செல்வந்தனான இந்த மனிதர் உதவியாயிருந்தார். என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, மறைவாய் செய்யுங்கள், மகிமையான நன்மை உங்களுக்கு கடந்து வரும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, தர்மம் அந்தரங்கமாய் இருக்க வேண்டும். வலது கை கொடுக்கிறதை இடது கை அறியக்கூடாது. நன்மை செய்கிறது நாலு பேருக்கு தெரியக்கூடாது என்கிற சத்தியமான உண்மைகளை உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்தீர். இதை கேட்ட ஒவ்வொருவரும் அப்படியே செய்து உம்மிடத்திலிருந்து நற்பலனை அவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். பிரியமானவர்களே, நன்மைகளை மறைவாய் செய்யுங்கள். ஆமென்.